GowDurbar பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
RS infotainment Elred Kumar தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை 2 வெற்றி நடை போடுகிறது.
மிதுனம் புதனுடைய ராசி. மிதுனத்துக்கு வந்து இந்த வருஷம் கல்யாண அமைப்பெல்லாம் கரெக்டாக கை கூடும். கை கூடுறச்ச பண்ணிக்கணும். நான் செட்டில் ஆகிட்டு தான் பண்ணிப்பேன்னா 60வது வயசில் தான் பண்ணிப்பேன்.
சனி பெயர்ச்சிக்கு பிறகு இந்த காலகட்டங்கள் வந்து எதிர்பார்த்த மாதிரி இருக்குமா? இருக்கும். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலங்கள் எனக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி வந்து வருமானம் அப்படிங்கிறது கொடுத்த பணம் வருமானம்னா வராது. என்னுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி ஆகுமா அப்படின்னா இந்த காலகட்டங்கள் என்னுடைய முயற்சிகள் எதிர்பார்த்த மாதிரி இருக்குமா? இருக்காது.
சுமார் 30 வயதுக்கு கீழே உள்ளவங்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கூட இருக்கும்.
ஹெல்த்து தான் மிதுனம் ரொம்ப கவனமாக இருக்கும். அதில் கண்டிப்பாக அந்த ரத்த ஓட்டம் தான். ரத்த ஓட்டம் சரியாக வரணும்னா ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணணும்.
ஆனால் மிதுன ராசியை பொறுத்தவரை 22 வயசுலேருந்து 32 வயதுக்குள்ளே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக போராட்டமான ஒரு வாழ்க்கை இருக்குது. அவங்க மட்டும் கவனமாகும். சனி தசை உங்களுக்கு நடந்துச்சுன்னா, மிதுன ராசியை பிறந்து சனி தசை நடந்துச்சுன்னா
குரு பார்வையினால் வந்து குடும்ப சுகங்கள் கூடும், அது குறையாது, இருக்கிறத விட பெட்டர்மெண்ட்டு தான்.
ஹெல்த்தில் என்னை பொறுத்த வரைக்கும் 30 வயசு ஆயிடுச்சுன்னா பக்கத்தில் இருக்க ஏதாவது லேபார்ட்டரியில் டாக்டர்கிட்ட, ஃபேமிலி டாக்டர்கிட்ட வாங்கி ஒரு
IBC பக்தியின் astrologers round table 2024 title sponsor GowDurbar. பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம். Powered by Sri Murugan travel agency. 23 கிளைகள், 36 வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். மூவி பார்ட்னர் விடுதலை பார்ட் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
2025 மிதுனம் பெண்களுக்கு மட்டும் அதில் நல்லாவே இருக்கும். ஆண்களை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து எதிர்பார்த்த மாதிரி இருக்குமானா இல்லை. அதில் வந்து வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு தேக்க நிலையில தான் ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் உண்மை. அது சனி பெயர்ச்சிக்கு பிறகு இந்த காலகட்டங்கள் வந்து எதிர்பார்த்த மாதிரி இருக்குமா? இருக்கும். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலங்கள் எனக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி வந்து வருமானம் அப்படிங்கிறது கொடுத்த பணம் வருமானம்னா வராது. என்னுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி ஆகுமா அப்படின்னா இந்த காலகட்டங்கள் என்னுடைய முயற்சிகள் எதிர்பார்த்த மாதிரி இருக்குமா? இருக்காது. அதுக்கு நானே வந்து எது தேவையில்லாத முயற்சியோ எது வந்து தேவையில்லாத ஒரு நிகழ்வு அந்த தலையிட்டு இந்த மிதுன ராசிக்காரர்கள் 2025 தேவையில்லாத விஷயத்தில் தலையிட்டு மாட்டிக்கிறக்கூடிய அமைப்பு உண்டு. அதோட ஆண்களை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கணும் இந்த ராசி. இதில் என்ன ஒன்றே ஒன்று என்ன, இடம் சம்மந்தப்பட்டது, வீட்டை சம்மந்தப்பட்டு, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டு கடன் வாங்குவாங்க. கடன் மட்டும் வாங்கலாம். எதிர்பாராத கடன் வருமா? வரும். இல்லைன்னா மருந்து சம்மந்தப்பட்டு, மாத்திரை சம்மந்தப்பட்டது, நோய் சம்மந்தப்பட்டது, இது உங்கள் பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த காலகட்டங்கள் இவங்களுக்கு ஒரு அபரிவிதமான ஒரு எதிர்பாராத திடீர் யோகம் உண்டு. வீடு மட்டும் வண்டி வாகனத்தில் உண்டு. மற்றபடி வந்து எல்லாமே கவனமாக இருக்கணும். பெண்களாக இருந்தால் நல்லாவே இருக்குது. அது தையல் கலைஞராக இருக்காங்க, இல்லை எம்எஸ் படித்த டாக்டராக இருக்காங்களன்னா இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். திருமண உறவுகள் வந்து எதிர்பாராத உறவுகள் எதிர்பாராத வகையில் அமையும். திடீர் திருமணங்கள் அமையக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்கள் உண்டு. வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டா இந்த காலகட்டங்கள் வெளிநாடு போகலாம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு. ஆனால் மிதுன ராசியை பொறுத்தவரை 22 வயசுலேருந்து 32 வயதுக்குள்ளே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக போராட்டமான ஒரு வாழ்க்கை இருக்குது. அவங்க மட்டும் கவனமாகும். சனி தசை உங்களுக்கு நடந்துச்சுன்னா, மிதுன ராசியை பிறந்து சனி தசை நடந்துச்சுன்னா இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
மிதுன ராசிக்கு குரு பார்வையினால் வந்து குடும்ப சுகங்கள் கூடும், அது குறையாது, இருக்கிறத விட பெட்டர்மெண்ட்டு தான். உடல் உபாதைங்கும் போது இந்த கண் சம்மந்தப்பட்ட எஃபெக்டெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அது வந்து அவங்க பார்த்துக்கணும் கொஞ்சம், கண் பார்வையெல்லாம் கொஞ்சம். அது இல்லாமல் இந்த வெளிநாடு போகிறதுங்கிறது அதெல்லாம் நடக்கும். அண்ணன் சொன்ன மாதிரி 30 வயதுக்கு கீழே உள்ளவங்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கூட இருக்கும். அதுவும் கூட நீங்கள் வந்து சில தெய்வ வழிபாடுகள், அவங்கவுங்க தெய்வ வழிபாடுகள் இருந்ததுன்னா அதுவும் கொஞ்சம் குறையலாம். எப்படி இருந்தாலும் வந்து ஒரு 70 மார்க் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு தான் மிதுனத்துக்கு வந்து பர்சன்டேஜ். பட் அதனால் ரொம்ப வந்து அவங்க வந்து யோசிக்க வேண்டியதில்லை, ரொம்ப வந்து போராடி அப்படியெல்லாம் இல்லை. சமநிலை தான், சமநிலையில் தான் போயிட்டுருக்கும். அந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே சமநிலையில் தான் இருக்கும். தெய்வ வழிபாடு அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
மிதுனம் புதனுடைய ராசி. மிதுனத்துக்கு வந்து இந்த வருஷம் கல்யாண அமைப்பெல்லாம் கரெக்டாக கை கூடும். கை கூடுறச்ச பண்ணிக்கணும். நான் செட்டில் ஆகிட்டு தான் பண்ணிப்பேன்னா 60வது வயசில் தான் பண்ணிக்கணும். ஸோ இப்போல்லாம் நல்ல டைம் இது. ஏதாவது ஒரு மாற்றம் வரும். டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட திடீர்னு ஒரு மெசேஜ் போட்டால் சாரி போட்டால் ஒன்றாயிடுவாங்க. இந்த சாரி போடுறதுக்கெல்லாம் யோசிக்கக்கூடாது. ஃபேமிலியில் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா நீங்களே பேசிட்டா செட்டில் ஆகிடும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, அதுவே ஒரு நல்ல விஷயம். குடும்பத்தில் வந்து உறவுகள் மேன்மைப்படும், குடும்பத்தில் அனுகூலம் காணப்படும், குடும்பத்தில் புது வரவுகள் வரும். புத்திர சந்தானம், பிள்ளைகளுக்கெல்லாம் திருமண தடை, உத்தியோக தடை, வியாபார தடை, படிப்பு தடை நீங்கும். 30 வயசான மிதுன ராசிக்காரங்களும் ஒரு முறை ஹார்ட்டை செக் பண்ணிக்கணும். ப்ரெஷர் ஏறி இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கணும். லோ பிபி, ஹை பிபி இதுதான் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஹெல்த்து தான் மிதுனம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் கண்டிப்பாக அந்த ரத்த ஓட்டம் தான். ரத்த ஓட்டம் சரியாக வரணும்னா ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணணும். அதே போல் வந்து நல்ல லெவலுக்கு டெவலப் ஆகும். பெற்றோர் பெரியோருடைய பூர்வீகத்தில் இருந்த சொத்து பிரச்சனைலாம் தீந்துடும். அண்ணன் தம்பிங்களுக்குள்ள கோர்ட்டு கேஸுன்னு 20 வருஷம் இருந்த மேட்டரெல்லாம் செட்டில் ஆகிடும். ஆச்சரியமாக இருக்கும். திடீர்னு முறுக்கிக்கினே சுற்றின அண்ணன் தம்பிங்க அப்பா பசங்கள்லாம் ஒன்றாயிடுவாங்க. எல்லோரும் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா சினிமா படத்தில் வர மாதிரி ஒன்று சேர்ந்துட்டு ஒன்றா வந்து பாட்டு பாடுற அளவுக்கு இருக்கும். ஆச்சரியமான ஒரு அமைப்பெல்லாம் காணப்படும். தேகாரிக்கத்தில் கண்டிப்பாக ஜென்மத்தில் குரு வரக்கூடிய காலகட்டம் 7க்கும் 10க்குரியவன் ஜென்மத்தில் வருவது ஹெல்த்து தான் ரொம்ப பார்த்துக்கும். அதே போல் வந்து கண்டிப்பாக புது புது இன்வென்ஷன், இடத்த விட்டு போகிறது, இருக்கிற பூர்வீகத்திலேருந்து வெளியில் போகிறது, அதெல்லாம் வந்தால் கண்டிப்பாக ஏற்றுக்கணும். இல்லை நான் எப்படி போகிறது, குடும்பத்தை விட்டு எப்படி போகிறதுன்னு நல்ல வாய்ப்பெல்லாம் வரும். இளம் வயதை சார்ந்த மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் பெரிய யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு.
ஹெல்த்தில் என்னை பொறுத்த வரைக்கும் 30 வயசு ஆயிடுச்சுன்னா பக்கத்தில் இருக்க ஏதாவது லேபார்ட்டரியில் டாக்டர்கிட்ட, ஃபேமிலி டாக்டர்கிட்ட வாங்கி ஒரு ஃபுல் கார்டியாக் டெஸ்ட் பண்ணிக்கினீங்கன்னா அற்புதமாக இருக்கும்.
IBC பக்தியின் astrologers round table 2024 title sponsor GowDurbar. பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம். Powered by Sri Murugan travel agency. 23 கிளைகள், 36 வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். மூவி பார்ட்னர் விடுதலை பார்ட் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
GowDurbar பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
RS infotainment Elred Kumar தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை 2 வெற்றி நடை போடுகிறது.